வணக்கம் அன்பான தாயக உறவுகளே. இன்றைய தினம் பூநகரி பரந்தன் வீதியில் பத்தாங்கட்டை சந்திக்கு அருகாமையில் வீதியை முழுமையாக மறைத்து பல்வேறு பதாதைகளுடனும் பல்வேறு கோஷங்களுடனும் அங்கே கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடைபெற்றது. இந்த போராட்டமானது முக்கொம்பன் பிரதேசத்தில் வசிக்கின்ற ஒரு தொகுதி மக்கள்தான் இந்த வீதிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இவர்கள் வந்து இந்த போராட்டத்தை மேற்கொள்வதற்கான காரணம், தங்களுக்குரிய பிரதான வீதியாக காணப்படுகின்ற பூநகரி பரந்தன் வீதியில் சந்திக்கின்ற அந்த பத்தாங்கட்டை வீதி என்று சொல்லப்படுகிற 8 கிலோமீட்டர் நீளமான அந்த வீதியை தங்களுக்கு உடன் புனரமைத்து தருமாறு கோரித்தான் அவர்கள் இந்த போராட்டத்தை இன்றைய தினம் முன்னெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் கேட்பது தங்களுக்குரிய ஒரே ஒரு மார்க்கமாக இருக்கின்ற அந்த பத்தாங்கட்டை வீதி என்று சொல்லப்படுகிற பூநகரி பரந்தன் வீதியிலிருந்து முக்கொம்பன் செல்கின்ற அந்த வீதி தற்போது குன்றும் குழியுமாக போக்குவரத்திற்கு எதுவித பொருத்தப்பாடுமற்ற நிலையில் காணப்படுவதனால் தங்களுடைய அவசர வைத்திய நிலைமைகளின் போது ஆம்புலன்ஸ் வாகனம் கூட வந்து செல்ல முடியாது. பத்தாங்கட்டை சந்திக்கு நோயாளிகளை கொண்டு வருமாறு அந்த ஆம்புலன்ஸ் பணிக்கப்படுவதாகவும் அவர்கள் கூறியிருந்தார்கள். ஆகவே அவ்வாறு ஒரு அவசர நிலைமைக்கு கூட செல்ல முடியாத வீதியாக அந்த பத்தாங்கட்டை வீதி இருப்பதை அவர்கள் உணர்த்தியிருந்தார்கள். அது மட்டுமல்லாது முக்கொம்பன் பிரதேசத்திலே ஏறத்தாழ 800 வரையான குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். ஆகவே அவர்களுடைய போக்குவரத்தினுடைய பிரதான வீதியாக காணப்படுகின்ற இந்த வீதி இவ்வாறு சேதமடைந்திருப்பது அந்த மக்களுடைய அன்றாட செயற்பாடுகளுக்கு பல்வேறு பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. எனவே அவர்களுடைய இந்த போராட்டம் முழுமையாக இந்த வீதியை மறைத்து நடைபெற்ற வேளை பூநகரி போலீசார் உடனடியாக வருகை தந்து அந்த அவர்களுடைய போராட்டம் காரணமாக மறைபட்டிருந்த வாகனங்களை சீர் செய்து ஒழுங்கு செய்து அவர்களை அனுப்பி இருந்த நிலையில் இந்த போராட்டத்தினுடைய இறுதியில் பூநகரி பிரதேச செயலகம் சென்ற இந்த போராட்டக்காரர் அங்கே பூநகரி பிரதேச செயலகத்தில் தங்களுடைய கோரிக்கை மனுவை ஒப்படைத்ததுடன் தங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்தி இருக்கிறார்கள். எனவே இந்த மக்களுடைய கோரிக்கைகளை கவனத்தில் கொண்டு உடனடியாக அவர்களுடைய அந்த வீதியை புனரமைத்து கொடுப்பதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் என நம்புகிறோம். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள்.
ம்.